இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பித்தம் 42ல் விகார பித்தம். இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு தூக்கம் வராது. வாய் வந்து எப்போதும் கசந்துக்கிட்டே தான் இருக்கும். யாருக்கிட்டையுமே அதிகமாக பேச மாட்டாங்க, அமைதியாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கண் எப்போதும் சிகப்பாக தான் இருக்கும். ரொம்ப கலக்கத்திலே இருப்பாங்க அவங்க. உடம்பு ரொம்ப வந்து அவங்களுக்கு வெளுத்து போயிருக்கும். மனசு வந்து ரொம்ப இறுகி போயிருக்கும். அடிக்கடி வாந்தி பண்ணுவாங்க, அல்லது வாந்தி வர்ற மாதிரி ஃபீலிங்லேயே இருப்பாங்க. ரொம்ப அதாவது அப்பப்போ அவங்களுக்கு வந்து மயங்குற ஸ்டேஜிலே இருப்பாங்க, மயக்கமும் வரும். வாயிலிருந்து அடிக்கடி உமிழ்நீர் வடிஞ்சிட்டே இருக்கும். சரியாக சாப்பிட மாட்டாங்க, பட்னியாகவே கிடப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளதுக்கு பேர் வந்து விகார பித்தம். விகார பித்தத்தோட குணங்கள் இப்படி தான் இருக்கும். நன்றி.